அனைவருக்கும் வணக்கம். இன்று அமைச்சர் ponmudi அவர்களுக்கு ஊழல் வழக்கில் தீர்ப்பு வழங்குவதற்கு முன்னால் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் ponmudi அவர்களை நோக்கி உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா என்று கேட்டார். அதற்கு ponmudiயும் அவரது மனைவியும் நீங்கள் தண்டனை கொடுப்பதாக இருந்தால் எங்கள் வயதையும் எங்கள் உடல் நலத்தையும் கணக்கில் கொண்டு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று, அதாவது எங்களுக்கு நெஞ்சுவலி இருக்கிறது, அதை காரணமாக எடுத்துக்கொண்டு எவ்வளவு தண்டனையை குறைத்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு குறைத்து கூறுங்கள் என்று நீதிபதியிடம் கையெடுத்து கும்பிட்டு கேட்டு இருக்கிறார் ponmudi அவர்கள். இதை நீதிபதி அவர்கள் நிராகரித்து மூணு ஆண்டு சிறை, ஐம்பது லட்சம் அபராதம் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளார். தீர்ப்பு கேட்ட உடனே ponmudi அவர்கள் மனைவி கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்கிறார். அதனை கண்டு ponmudiயும் கலங்கியிருக்கிறார் என்று தகவல் சொல்லப்படுகிறது. தற்போது அமைச்சர் பொறுப்பு எம்எல்ஏ பதவியை இழந்துள்ளார் ponmudi அவர்கள். திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் ஊழல் குற்றவாளியாகி அமைச்சர் பதவியை இழப்பது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்னால் செல்வபாரதி அவர்கள் அதிமுகவில் இருந்த காலத்தில் செய்த ஊழலுக்காக தண்டனைப்பட்டார். அமைச்சர் செந்தில் பாலாஜியும் விசாரணையில் தான் உள்ளார். ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியல் வரலாற்றில் அமைச்சர் பதவியை இழந்த மூன்றாவது நபர் ponmudi ஆவார். இதற்கு முன்னால் மறைந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா, அதிமுக அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் அமைச்சர் பதவியை இழந்துள்ளனர். மூன்றாவதாக தற்போது ponmudiயும் அமைச்சர் பதவியை இழந்துள்ளார் ஊழல் வழக்கிற்காக. ponmudiக்கு மூன்றாண்டுகள் சிறை தண்டனை வழங்கியதை அடுத்து ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக முடிவெடுத்துள்ளார். தற்போது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக உள்ள ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியும் வழங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் அவர்களுக்கு பரிந்துரை செய்துள்ளார். தற்போது எம்எல்ஏ பதவியை ponmudi இழந்ததால் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளது. ponmudi தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தால் திமுக பெருமளவு பணத்தை செலவு செய்ய யோசிக்கும். இதனால் நாம் தமிழருக்கு சாதகமாக அமையும் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.